Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி முட்டைக்கோசு ரைஸும் கம்பங்கூழும் செஞ்சிடலாங்க. இன்றைக்கி வந்துங்க வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பட்டாணி வந்துங்க ஓவர் நைட்டில் ஊற வச்சு அதை 3 விசில் விட்டு எடுத்து வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான ஒரே ஒரு கேரட் மட்டும் சீவி வச்சுருக்குறேங்க. ஒரு 50 கிராம் கேரட்டு, 50 கிராம் முட்டைக்கோசு எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்குதுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா 2ங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் ஊற்றிட்டுங்க. எண்ணெய் சூடானோன்னா கடுகு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூனு, கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா தாளிச்சு விட்டு நல்லா பொன்னிறமாக ஆணுன்னைங்க. வெங்காயம் ஒரு 15-20 வெங்காயம் வணக்கி வச்சுருக்கேங்க, கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வணக்கிடலாங்க எடுத்து. நல்லா வெங்காயமெல்லாம் வணங்கட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த முட்டைக்கோசு, கேரட்டு எல்லாமே ஒன்றா போட்டுடலாங்க. வெங்காயம் வந்த பிறகு கருவேப்பிலை ஒரு கீத்து இது பண்ணிட்டுங்க. நல்லா வெங்காயம் வணங்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து முட்டைக்கோசு கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோசு, கேரட்டு, பட்டாணி வெந்த பிறகு அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிங்க. சாட் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா பெரட்டி வச்சுக்கணுங்க. அதை எடுத்து இந்த வடைச்சட்டியில் ஆட் பண்ணிக்கலாங்க. பெரட்டி வச்சதோடு ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு காப்படி சாதம் அதில் போட்டு கிளறிக்கலாங்க. சாதம் எடுத்து ஆற வச்சு இதில் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துடுங்க. குழந்தைங்க நல்லா சாணி விட்டுறலாங்க.
சாப்பிடுவாங்க.
அவ்வளோதாங்க. கேபேஜ் ரைஸு நல்லா ஒரு 5 நிமிஷம் அப்படியே மிதமான சூட்டில் வச்சு நல்லா வணக்கி விட்டுறணுங்க. கேபேஜு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து காலையில் டிஃபனுக்கு வந்துங்க இந்த மாதிரி செஞ்சு நம்ம லஞ்ச் பாக்ஸில் கொடுத்துடலாங்க. இல்லை வீட்டில் செஞ்சு கொடுக்கலாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி ஆயாச்சுங்க. அடுத்தது கம்பங்கூழுங்க. கம்பங்கூழ் ஒவ்வொரு நைட்லேயே முந்தின நாள் நைட்டே நான் எல்லாம் செஞ்சு வச்சுட்டேங்க. அதை எடுத்து சாப்பாடு கொஞ்சம் அதுக்குள்ளே போட்டு நல்லா ஒரு கிளறி விட்டுக்கலாங்க. கம்பங்கூழ் வந்துங்க உடல் சூட்டை தணிக்குங்க, செரிமானத்தை மேம்படுத்தும், எலும்புகளை வந்துங்க வலுப்படுத்தும், உடல் எடையை குறைக்கவும் உதவும். மேலும் கம்பு புரதம், இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்திருப்பதால் இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் போன்ற பல பிரச்சனைகளை இது தடுக்கிறதுங்க. நான் வந்துங்க ஒரு 1/4 கிலோ கம்பு முந்தின நாளே செஞ்சு வச்சுட்டேங்க. சாதம் வந்து முந்தின நாள் நைட்டே செஞ்சு வச்சு மீதி இருந்த சாதம் அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சாதம் இந்த அளவு போட்டால் போதுங்க. ஒரு 2 கரண்டி அளவு சாதம் போட்டுக்கோங்க. ஒரு கப்பு தயிர் போட்டுக்கலாங்க. அதுவும் கப்பு நைட்டே புரை ஊற்றி வச்சுட்டேங்க. ஒரு கப்பு தயிர், ஒரு டம்ளர் தண்ணி, வேணுங்கிற அளவு கல்லுப்பு போட்டு நல்லா பெசரி விட்டுக்கலாங்க. பெசரி விட்டு வேணுங்கிற அளவு நம்ம அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. வெங்காயம், அதுக்கு நான் வீட்டிலையே செஞ்ச மாங்காய் ஊறுகாய்ங்க தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. இதோட நம்ம வடகம் போடலாம், ரொம்ப நல்லதுங்க. பச்சை மிளகா கூட உங்களுக்கெல்லாம் காரம் சேருன்னா பச்சை மிளகா எண்ணெயில் வணக்கிட்டு இதில் ஆட் பண்ணிக்கிங்க. நான் வெறும் வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணுறேங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்கார் வேண்டாம் பாருங்கள். அதனால நான் வந்து இது பச்சை மிளகா போடல. நீங்கள் பச்சை மிளகாய் வந்துங்க எண்ணெயில் வணக்கிட்டு இதில் ஆட் பண்ணி சாப்பிட்டு கடிச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி சுண்டக்கடலை வடகமும் சேர்த்திக்கலாங்க இதில். ஆனால் நாங்கள் வந்து வேறு நல்லா கலக்கி விட்டுட்டுங்க. உப்பெல்லாம் அப்போ தான் கரையுங்க. புரதச்சத்து மிகுந்த கம்பு வந்துங்க இந்த மாதிரி நீங்கள் கிளறி சாப்பிட்டு பாருங்கள். மத்தியான நேரத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நான் காலையிலேயே கிளறி வச்சுட்டுங்க. எங்கள் வீட்டுக்கார் காலையில் இந்த கேபேஜ் ரைஸ் சாப்பிட்டு இது ஒரு டம்ளர் குடிப்பாருங்க. வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஊறுகாய் வந்துங்க வீட்டிலே செஞ்ச மாங்காய் ஊறுகாயை இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. கம்பங்கூழ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் பிடிச்சிருந்தா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நைட்டே கம்பை வந்து செஞ்சு வச்சுட்டுங்க. கம்பு இதை செஞ்சு வச்சுட்டு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு அதிலேருந்து ஒவ்வொரு கரண்டி எடுத்து போட்டு நல்லா ரெண்டு ரெண்டு உருண்டைங்க போட்டு போட்டு நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி செய்யலாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் என்னோடய எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியுங்க. நம்ம கொஞ்சம் அன்போடு எந்த சமையலும் பண்ணால் டேஸ்ட்டாகவும் சுவையாக இருக்குங்க. Thank you for வாட்சிங். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்திங்க. இந்த நாளில் நம்ம வீட்லேயும் விநாயகரை கும்பிட்டு விளக்கு பற்ற வச்சு அவருக்கு 2 பழம் சாத்திட்டு கும்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாங்க. Thank you for வாட்சிங். Bye friends.